கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களை, தினமொரு தூதன் வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே யாத்திராகமம் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். அதை அவன் தண்ணீரில் போட்ட உடனே அது மதுரமான தண்ணீராயிற்று. அன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளை மோசேயின் மூலமாக தேவன் நடத்தி வந்தார். இடையிலே அவர்களுக்கு தாகம் எடுத்தது. லட்சோப லட்ச மக்கள் அத்தனை பேரும் தண்ணீர் தேவை என்று சொல்லி முறுமுறுத்தார்கள், கோபித்தார்கள். பல்வேறு விதமான நெருக்கடிக்கு மோசே ஆளாக்கப்பட்டான். அப்பொழுதுதான் ஆண்டவரை நோக்கி ஆண்டவரே என்று ஆண்டவரை நோக்கி அவன் ஜெபித்த போது கர்த்தர் அவனுக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். அந்த மரத்தை வெட்டி தண்ணீரில் போடுகிறான். கசப்பாக இருந்த அந்த தண்ணீர் மதுரமாக மாறிவிட்டது. அருமையானவர்களே, இந்த நிலையிலே ஏன் இப்படிப்பட்ட சம்பவம் நடந்தது என்றால், நாம் ரெண்டு ஒரு காரியத்தை அதில் பார்க்கலாம். அது மிக மிக மக்களுக்கு அவசியமானதாக இருந்தது. அதே போல அது மக்களுடைய அழுத்தமாகவும் இருந்தது. மோசே ஜெபம் பண்ணுறதுக்கு காரணம் மக்களின் தேவை, அவசியம், அவர்களுடைய அழுத்தம். அதே போல அவனுக்குள்ள ஒரு விசுவாசம் இருந்தது, தேவன் ஒரு அற்புதர் என்று. ஆகவே அற்புதமான அந்த தெய்வம் நிச்சயமாக இந்த விஷயத்துல அனுகூலமான ஒரு சூழ்நிலை உண்டாக்குவார் என்று சொல்லி விசுவாசத்தோடு அந்த ஆண்டவர் சொன்னது அப்படியே கீழ்ப்படுகிறான். உடனடியாக ஒரு அற்புதம் நடந்தது. இன்றைக்கும் நீங்கள் காத்திருக்கிற சில விஷயங்கள் உண்டு, ஜெபித்து கொண்டிருக்கிற சில விஷயங்கள் உண்டு. இன்றைக்கு கர்த்தர் நினைப்பூட்டுகிற காரியம் உங்களுக்கு அது அத்தியாவசியமானது, அவசியமானது என்று நிலை வரும்போது அந்த காரியம் உங்களுக்கு கைகூடி வரும் சீக்கிரத்தில். ஆம் பிரியமானவர்களே, அதே போல உங்களுடைய ஜெபமே ஒரு விதத்தில் அழுத்தமாக கூட இருக்கலாம். ஆம், அந்த அழுத்தத்தையும் கர்த்தர் என்ன செய்கிறார் நான் பார்க்கிறார். உங்களுடைய அவசிய தேவையும் உங்களுடைய அழுத்தத்தையும் கர்த்தர் கண்டு அசதியா இருக்க மாட்டார், அற்புதங்களை செய்வார். ஆகவே உங்களுடைய அந்த அத்தியாவசியமான அந்த காரியம் வீணாகாது. அதற்காக நீங்க ஜெபம் பண்ண ஜெபம் வீணாகாது. ஆகவே அன்றைக்கு ஒரு அற்புதமான காரியத்தை செய்த தெய்வம் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார் அல்லவா? ஆகவே நிச்சயமாக உங்களின் அந்த அத்தியாவசியமான அவசியமான காரியம் கைகூடி வரும். நீங்கள் அகமகிழ்ந்து கர்த்தரை துதிப்பீர்கள். அப்படிப்பட்ட பிரகாசமான மகிழ்ச்சியான நாள் வந்துவிட்டது. தைரியமாக இருங்கள். விரைவில் உங்களின் மாறா மதுரமாக தேனாக மாறும். கவலையே படாதீர்கள். நல்ல பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி. எங்கள் வாழ்விலே எங்களை ஆண்டவரே பல்வேறு விதங்களிலே ஆண்டவர் அழுத்தி கொண்டிருக்கிற காரியங்கள் உண்டு, எங்களுக்கு அவசியமான காரியங்கள் உண்டு.
அதுல நீர் ஒரு அற்புதத்தை செய்கிற தெய்வம் என்று இன்றைக்கு எங்களுக்கு நீர் உம்மை வெளிப்படுத்தி காட்டினீர். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எங்கள் யாவருடைய வாழ்விலும் அப்படிப்பட்ட நீண்ட நாள் கோரிக்கையை கர்த்தர் நிறைவேற்றி எங்கள் வாழ்விலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வதற்காக நன்றி. ஒவ்வொருவருக்கும் இப்படிப்பட்ட நன்மையான காரியம் வந்ததுக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளும் எங்களுக்கு அற்புதத்தின் நாளாக இருப்பதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். இன்றைக்கு ஒரு அற்புதத்தை எதிர்பாருங்கள், காரியம் கைகூடி வரும். நன்றி.